Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பார்த்திங்கன்னா கடைக்கு போகாமலே பார்த்திங்கன்னா வீட்டில் எப்படி குர்குரே ரெடி பண்ணலாம், வீட்டில் இருக்கிற மாவை வச்சு எப்படி குர்குரே ரெடி பண்ணலாம் தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப எளிமையாக தான் இருக்கும். வாங்க எப்படி பண்ணலாம் வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறது முன்னாடி இப்போ தான் சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ குர்குரே பண்ணுறதுக்கு ஒரு டம்ளர் அளவு நான் அரிசி மாவு எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவு அரிசி மாவுக்கு கால் டம்ளர் அளவு கடலை மாவு சேர்த்துக்கோங்க. இந்த மாவுக்கு தேவையான அளவு உப்பு கொஞ்சமாக கால் டீஸ்பூன் அளவு உப்பும் சேர்த்துட்டு ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி, எந்த பாத்திரத்தில் மாவெல்லாம் அளந்து எடுத்தீங்களோ அதே பாத்திரத்தில் பார்த்திங்கன்னா ரெண்டு டம்ளர் அளவு தண்ணி சேர்த்து கட்டி இல்லாமல் பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா கட்டி இல்லாமல் நம்மளுக்கு மாவு ரெடியாக இருக்கும். அதுக்குள்ளே நம்ம ப்ராடக்ட் பற்றி பார்த்துட்டு வந்துடலாங்க. முப்பத்தி மூணு சிறுதானியங்கள் சேர்த்து ஹெல்த் மிக்ஸ் சத்து மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். மில்லட் ஆட்டா மாவு, சப்பாத்தி மாவு ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வீட்டுக்கு தேவையான மசாலா பொருட்கள்லாம் ரெடி பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுத வாட்ஸ்அப் நம்பருக்கு ஹாய் மெசேஜ் அனுப்புங்க, நான் டீட்டெயில் எல்லாமே சென்ட் பண்ணுறேன். கட்டி இல்லாமல் நம்ம கலந்த மாவை அடுப்பில் எடுத்து வச்சு அடுப்பை பார்த்திங்கன்னா மீடியம் அண்ட் ஹை ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணிக்கோங்க. குக் பண்ணிட்டு மாவு ஒரு அஞ்சு நிமிஷத்தில் இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா கெட்டியாக ஆரம்பிக்கும். இன்னும் பாத்திரத்தில் ஒட்டாமல் பார்த்திங்கன்னா நல்லா உருண்டு திரண்டு குர்குரே மாவு இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நல்லா வெந்து வரும். இந்த வெந்து வெந்த மாவை ஒரு பவுலில் நம்ம மாற்றிக்கலாம். பவுலில் நல்லா மாற்றி மாவு பார்த்திங்கன்னா அந்த குர்குரே மாவு நல்லா ஆறட்டும். நல்லா ஆறுனதுக்கப்புறம் இதில் கையில் ஒட்டுற மாதிரி இருந்தால் ரெண்டு ஸ்பூன் அளவு பார்த்திங்கன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாங்க. கோதுமை மாவு சேர்த்து நல்லா கையில் ஒட்டாத மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு நம்ம குர்குரே மாவு ரெடி பண்ணி எடுத்துக்கலாம். எண்ணெய் தேவைப்பட்டால் லைட்டாக சேர்த்துக்கோங்க, ரொம்ப சேர்த்துடக்கூடாது. கையில் எண்ணெய் தடவிட்டு இந்த மாவு வேறு உருட்டணும். ஸோ அதனால் எண்ணெய் கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போது நம்ம ரெ மாவு ரெடியாக இருக்குது. இப்போ கொலக்கட்டை சைஸில் பார்த்திங்கன்னா சின்ன கோலிக்காய் சைஸில் மாவு எடுத்து இந்த மாதிரி கொலக்கட்டை மாதிரி லைட்டாக உருட்டிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு விரல்களுக்கு நடுவில் பார்த்திங்கன்னா ரெண்டு கை விரல்களுக்கு நடுவில் இந்த மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா உருட்டி எடுத்துக்கோங்க. குர்குரே இந்த மாதிரி சேஃப் இல்லாமல் மேடும் பலமுமாக இருக்கும். நீங்கள் விரல்களுக்கு நடுவில் இந்த மாதிரி உருட்டும் போது தான் இந்த மாதிரி குர்குரே சேஃப் நம்மளுக்கு கிடைக்கும். குர்குரே மாவை எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா உருட்டிட்டு மீடியம் ஹீட்டில் உள்ள எண்ணெயில் நம்ம ரெடி பண்ண குர்குரே எல்லாத்தையும் பார்த்திங்கன்னா ஒவ்வொன்றா சேர்த்துக்கிடலாம். குர்குரே மாவு சேர்த்தோன்னே பார்த்திங்கன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டும், போடையிலே உங்களுக்கு தெரியும் ஒன்றோட ஒன்று ஒட்டிக்கிடும் அப்படின்னு நினைப்பீங்க. எண்ணெய் கரெக்டான பதமாக பக்குவமாக பார்த்திங்கன்னா சூடாக இருந்துச்சுன்னா ஒன்றோட ஒன்று ஒட்டாது. நல்லா வெந்து பார்த்திங்கன்னா தனித்தனியாக நல்லா பிரிஞ்சு வந்துடும். உடனே பார்த்திங்கன்னா கரண்டி வச்சு மிக்ஸ் பண்ணாமல் நல்லா வெந்ததுக்கப்புறம் ஒரு ரெண்டு நிமிஷம் இந்த மாதிரி கலந்து விட்டிங்கன்னா போதும், தனித்தனியாக பிரிஞ்சு வந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு ஒரு தடவை இந்த மாதிரி குர்குரேவை நம்ம திருப்பி திருப்பி போட்டு நல்லா கலர் இந்த அளவுக்கு மாறுற வரைக்கும் சிம்மிலே வச்சு நல்லா குக் பண்ணிவிட்டு இப்போ எண்ணெயிலேருந்து குர்குரேவை நம்ம ஃபில்டர் பண்ணி வேறு பாத்திரத்தில் மாற்றி எடுத்துக்கலாங்க. இதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் உருட்டி வச்சுருந்த எல்லா குர்குரேவுமே நான் வேக வச்சு பொரித்து எடுத்துக்கிறேன். இந்த குர்குரே பார்த்திங்கன்னா மசாலா போடாமல் சாப்பிட்றதுக்கு அப்படியே கருக்கு முறுக்குன்னு சூப்பராக பார்த்திங்கன்னா அட்டகாசமான டேஸ்ட்டில் இருந்தது. ஆனால் கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வரணும்னா நீங்கள் மசாலா போட்டு செய்யும்போது தான் பார்த்திங்கன்னா கடையில் கிடைக்கக்கூடிய டேஸ்ட் வரணும். இப்போ மசாலா சேர்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு அகலமான பாத்திரத்தில் நம்ம ஃபில்ட்ரு பண்ண குர்குரே எல்லாத்தையுமே சேர்த்துட்டு உங்கள் குழந்தைங்க டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கோங்க. நான் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக பொடிச்ச சீனி, தனி மிளகாய்த்தூள், கரம் மசாலா. மசாலா சேர்க்கும்போது கொஞ்சம் உப்பு தேவைப்படும். அதனால் உப்பு கொஞ்சம் ஒரு பிஞ்சளவு சேர்த்துட்டு நல்லா குலுக்கி விட்டிங்கன்னா போதுங்க. சூப்பராக பார்த்திங்கன்னா வீட்டிலேயே நம்ம குர்குரே ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு இனிமேல் குர்குரே பார்த்திங்கன்னா கடையிலே வாங்கி கொடுக்காம வீட்டிலே இந்த மாதிரி ரெடி பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நல்ல ஒரு வாரத்துக்கு நல்லா மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக இருக்கும். நீங்களும் இதை வீட்டில் குர்குரேவே ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துன்னு உங்களோட ஃபீட்பேக்கை என்னோடய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காம என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய் ஃப்ரெண்ட்ஸ், thank you. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம்.